திராவிட முன்னேற்ற கழகம் என்னவா அது குடும்ப கட்சி அது கட்சி அல்ல கார்பரேட் கம்பெனி அது ஒரு கம்பெனி அந்த கம்பெனியில ஸ்டாலின் சேர்மனா இருக்கார் மத்தவங்கெல்லாம் டைரக்டரா இருக்கிறாங்க கட்சியா இருந்தா மக்களுக்கு சேவை செய்வாங்க மக்களுடைய பிரச்சனை பார்ப்பாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க இது கம்பெனி கம்பெனியில வரவு செலவு அதுதான் கணக்கு பார்க்குற கம்பெனி அப்படிப்பட்ட கம்பெனி தேவையா திரு திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் இருந்தார் அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் இப்போ உதயநிதி கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றார் அது ஒருபோதும் நடக்காது இப்படிப்பட்ட குடும்ப ஆட்சி தேவையா வாரிசு அரசியல் தேவையா மன்னர் ஆட்சி வேணுமா ஆக இன்றைக்கு மன்னர் ஆட்சி ஒழிக்கப்பட்டு பல ஆண்டு ஆகிவிட்டது ஆக இது ஒரு ஜனநாயக நாடு இன்னைக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு ஏன் இங்க இருக்கிறவங்க யாரும் முதலமைச்சராக ஏத்துக்கிட்டு மாட்டாங்களா வரலாம் கட்சியிலும் நடக்காது திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் கட்சியிலையும் அதிகாரத்துக்கு வர முடியும் ஆட்சியிலையும் அதிகாரத்துக்கு வர முடியும் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சாமானிய தொண்டன் கூட இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆகலாம் தமிழ்நாட்டுடைய ஆகலாம் இந்த கட்சியில நீ ஜனநாயக அமைப்புல ஒரே கட்சி திமுக கட்சி அப்படி இருக்கிற காரணத்தினால்தான் என்னை போல இருக்கின்ற கிளை செயலாளராக இருந்து உங்கள் முன் பொதுச் செயலாளராக வந்து பேசிக்கிட்ட வாய்ப்பை பெற்றுக்கிறேன்